உலகெங்கும் உள்ள Essence Astro 2K நேயர் அனைவருக்கும் சுதாமோகனின் இனிய தைப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். பொங்கல்னாலே பழையன கழிதலும் புதியன புகுதல் தான். அதாவது பழைய விஷயங்கள் எல்லாம் தூக்கி போட்டுட்டு புதிய விஷயங்களை, புது பானை, புது துணி, புது கரும்பெல்லாம் வாங்கி நம்ம வாழ்க்கையை இனிமையா தொடங்க இந்த பொங்கல் பண்டிகையோட நோக்கமே. இந்த தை மாசம் கிரக நகர்வுக்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு பொங்கலை மாதிரி பொங்க போகுது, கரும்பை மாதிரி அவங்க லைஃப் இனிக்க போகுது, இல்ல இஞ்சிய மாதிரி யாருக்கெல்லாம் காரமா இருக்க போறன்றத நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதுக்கு முன்னாடி எங்க சேனலை ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மகர ராசிக்காரங்களுக்கு இந்த தை மாதம் பால் பாயசம் மாதிரி அவங்க லைஃப் இனிக்குமா, இல்ல இவங்களுக்கு யாராவது பாயசம் வைப்பாங்கன்றதை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ மகர ராசி அன்பர்களுக்கு இந்த தை மாதம் பால் பாயசம் போல இனிக்குமான்னு கேட்டு, கண்டிப்பாக தொழில் சார்ந்த விஷயத்துல புதிய வாய்ப்புகள் வந்து உங்கள் வாசல் கதவை தட்டும். ஸோ அதே போல வேலை தேடக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலத்துல வேலை வாய்ப்பு உங்கள் வீடு தேடி வரும். உங்களை தேடி வரும். நீங்க எங்க இருக்கீங்களோ அங்க வந்து இப்போ வேலை இருக்கு வந்துறியா அப்படின்ற மாதிரி நண்பர்கள் வழியாக உங்களுக்கு ஒரு வேலை என்பது கிடைக்க அதிக வாய்ப்புகள் இருக்கு. மேலும் என்னன்னாக்கா புதிய தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டத்தில் அதிகமாக இருக்கும். ஸோ அப்போ புதிய வாய்ப்புகளும் புதிய தொழில் சார்ந்த முயற்சி, திடீர் பண வரவுகள் என்பது இருக்கும். ஏன்னா சூழ்நிலைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இதுக்கு முன்னாடி கூப்பிட்டா எவனோ வந்திருக்க மாட்டான், போயிருக்க மாட்டான். அப்போ சூழல்கள் எல்லாமே சாதகமாக இருந்தது, திடீர் அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால இந்த தை மாதம் உங்களுக்கு பால் பாயசத்தை போல பொங்கு என்பது தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். மேலும் என்னன்னாக்கா இந்த காலகட்டத்தில் நிறைய புதிய ஒப்பந்தங்கள், புதிய முயற்சிகள், எதிர்பாராத ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே திடீர்னு வருவாங்க வீட்டுக்கு. எப்போ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸாக இருப்பாங்க, திடீர்னு இப்போ மீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் என்பது இருக்கும். அப்பா அம்மா இந்த உறவுகள் எல்லாரையும் சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இந்த தை மாதம் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லாரோட நண்பர்களோட சேர்ந்து ஒரு ஆன்மீக பயணங்கள் எல்லாமே செய்வாங்க. குடும்பத்துடன் ஒரு ஆன்மீக பயணம் என்பது இருக்கு. ஏன்னா தை மாதம்னாவே காணும் பொங்கல் அப்படின்னு உறவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் அந்த கிரக அமைப்புகள் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா இன்னும் 4 பேரை பார்க்கறதுக்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கறதுனால இந்த காலகட்டம் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். மேலும் என்னன்னாக்கா நிறைய உயர் அதிகாரிகள் உங்களோட ஆஃபீஸில் இருக்கக்கூடிய வேலை செய்ய சூப்பர்வைசர் இந்த மாதிரி யாரோட சில கருத்து வேறுபாடுகள் அவர் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா புதிய தொழில் வாய்ப்புகள் வந்தாலும் தொழிலில் ஒரு வேலை செய்யக்கூடிய வேலையில ஒரு அழுத்தம் என்பது இருக்கும். அந்த வேலையில இருக்க அழுத்தத்தை எல்லாமே நீங்க சமாளிக்கக்கூடிய ஆற்றலை உங்களோட குலதெய்வத்தின் அருளை கொண்டு நீங்க பெற போறீங்க.
இந்த காலகட்டத்தில் என்னன்னாக்கா உங்களை குலதெய்வ வழிபாடு எதையும் எதிர்த்து ஜெயிக்கக்கூடிய ஒரு ஆற்றலை உங்களுக்கு அள்ளி வழங்க தயாராக இருக்கு. மேலும் நிறைய பேர் இந்த காலத்தில் புதிய வாகன சேர்க்கை, புதிய வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கும். நிறைய பேர் இந்த காலத்தில் ஒரு டியூலியாவது புது வண்டி வாங்கிடணும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லாமே இருக்கும். புதிய வண்டி இல்லை காரு, அட்லீஸ்ட் ஒரு பைக்காவது கண்டிப்பாக மாற்றங்கள் இருக்கும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் மகராசி ஏதாவது ஒரு புதிய ஒரு பொருள் சேர்க்கை என்பது கண்டிப்பாக இருக்கு. சில பேர் மொபைல் வாங்குவாங்க, அவங்களோட வசதிக்கேற்ப எதையாச்சும் ஒரு பொருள் வீட்டுக்காக ஒரு அலங்கரிக்கக்கூடிய எதையாச்சும் ஒரு பொருளை வாங்கக்கூடிய அமைப்பு என்பது இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரங்களுக்கு இருக்கு. அதே போல என்னன்னாக்கா சில பொருட்களை வந்து கொஞ்சம் கவனமாக வச்சுக்கணும். ஏன்னா நிறைய பொருட்கள் வந்து இந்த காலத்தில் உடைவதற்கும் வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் காஸ்ட்லியான ஃபோனுன்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ஒன்று வச்சிருப்பாங்க, அது உடைவதற்கு வாய்ப்பு. நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா அந்த ஹெல்மெட் உடையும். ஹெல்மெட்ல கண்ணாடி வச்சிருப்பாங்க இல்லையா, அப்படியே வைப்பாங்க, டம்முன்னு கீழே தள்ளி உடையறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால என்னக்க இந்த காலகட்டம் எல்லாமே சாதகமாக இருந்தாலும் அரசு சார்ந்த துறை அது கொஞ்சம் வந்து சாதகமாக இருக்காது. ஸோ அதனால அரசியல்வாதிகள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் போனீங்கன்னா தேவையில்ல சின்ன பிரச்சனை பெருசாக்கிடுவாங்க. நிறைய பேருக்கு அரசியல்வாதிகளின் தொடர்பு எல்லாமே ஏற்படும், அரசியல்வாதிகள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே உருவாகும். உங்களை தேடி வந்து அரசியல் நட்பு வட்டங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த நட்பு வட்டத்தின் மூலம் இந்த மாதம் உங்களுக்கு பெரிய ஆதாயம் என்பது இல்லை. நீங்கள் ஒரு டிராஃபிக்கை கூட பார்த்தீங்கன்னா ரோடை கிராஸ் பண்ணும்போது கூட பார்த்தீங்கன்னா சிக்னலை கரெக்டாக நின்றுட்டு போகணும், இல்லைன்னு வச்சுக்க ஃபைனை போட்டுருவாங்க. நீங்கள் நின்னாலும் யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய தவறால நீங்கள் அபராதத்தை கட்டக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உருவாகிடும். ஸோ நீங்கள் ஒரு டேக்ஸ் ஃபைல் பண்ண கொடுத்துருப்பீங்க, ஜிஎஸ்டி பண்ண கொடுத்துருப்பீங்க, ஆனால் உங்கள் ஆடிட்டர் பார்த்தீங்கன்னா பிஸியில் எல்லாரும் தான் பண்ணியிருப்பாங்க, உங்களுக்கு மட்டும் விட்டுருப்பேன் சார். அப்புறம் இல்லை சார், அது சார், இது சார், நீங்கள் எப்படி பண்ணி எப்படி பண்ணி சொல்லிட்டு அதுக்கு ஏதாச்சும் ஒரு சின்ன ஒரு பெனால்ட்டி சேர்த்து கட்டும். அதே போல் நிறைய பேர் ஈபி கட்டுறவங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்க கட்டுறதை மறந்துட்டு இருப்பாங்க. ஒரு 2 நாள் கழிச்சு அப்புறமா தான் ஞாபகம் வரும், ஐயோ என்னடா ஈபி கட்டணுமே. அப்புறம் பார்த்தா ஈபி வந்து பெனால்ட்டி கட்ட வேண்டிய ஒரு சூழல்கள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் கிரக அமைத்து கொடுக்குது. இதில் யாராவது ஒரு மருத்துவ உதவி கேட்டு உங்களை தொடர்பு கொள்ளக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏதாவது ஒரு உடம்பு சரியில்லை, சர்ஜரி, அந்த மாதிரி யாராவது ஒரு மருத்துவ உதவி கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் உதவி செய்வது சிறந்தது. ஏன்னா உங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனையை இன்னொருத்தருக்கு உதவி செய்வதன் மூலியமாக உங்கள் பிரச்சனையை நீங்கள் வராமல் தவிர்த்து கொள்ள முடியும். ஏன்னா பிரபஞ்சம் எப்போதும் இயற்கையும் இறைவன் என்ன பண்ணுவாங்கன்னா, நமக்கு 1000 ரூபா 1 லட்ச ரூபா செலவு வர்றதுக்கு முன்னாடி யாரோ ஒரு 2 பேர் அமுச்சு விடுவாங்க, ஒரு 500 ரூபா செலவு பண்ணு அப்படின்ட்டு. நாம் என்ன பண்ணுவோம், அந்த நேரத்தில் தான் ரொம்ப ஸ்மார்ட்டாக வேலை செய்யறேன்னு சொல்லிட்டு, அதெல்லாம் இல்லை, உனக்கு என்ன, இது சரியாயிடும், அது சரியா, நீ என்ன என்கிட்ட கேட்குற அப்படின்னு சொல்லி ஒரு பில்டப்பை காமிப்போம். அவங்க போயிட்டு வேற எங்கேயாவது உதவி கேட்டு போயிடுவாங்க. இங்கே உங்களுக்கு ஆகும்போது தான் தெரியும், நீங்கள் ஒரு 50,000 ரூபா பில்லு கட்டுற மாதிரி ஆக்கி விட்ரும். ஸோ அதனால் இது நிறைய இதெல்லாம் சுய அனுபவத்தில் நம்ம தெரிஞ்ச உணர்ந்த விஷயங்கள். ஸோ அதனால் உங்களுக்கு யாராவது இந்த காலத்தில் மருத்துவ உதவி கேட்டு யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்யுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் உங்களுக்கு வர வேண்டிய பிரச்சனைகளை தவிர்க்கிறதுக்கும், இல்லை உங்களுக்கு பிரச்சனை வந்தாலும் அதை எதிர்கொண்டு நீங்கள் வெற்றி அடைறதுக்கான ஒரு ஆற்றலை பெருக்கி தரும் அப்படின்றது தான் அதோட விஷயம். ஏன்னா இது புண்ணிய கணக்கில் சேர்த்து நீங்கள் போனதுக்கு அப்புறம் புண்ணிய சொர்க்கத்தில் இருப்பீங்களா இல்லை எங்கே இருப்பீங்க தெரியாது. ஆனால் போதே நம்ம வாழ்க்கை சொர்க்கமாக இருக்கணுன்றது தான் அனைவருடைய ஆசையும். ஸோ அதுக்காக வாழும்போதே நாம் பல பேருக்கு செய்யக்கூடிய உதவிகள் என்பது நமக்கு வாழும்போதே அது பல நன்மைகளை பெற்றுத்தரும். ஸோ அதனால் மருத்துவ உதவி யாராவது கேட்டாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உதவி செய்யுங்க. காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வேலையில கூட செய்யக்கூடிய வேலையில பார்த்தீங்கன்னா நிறைய பேர் உதவிக்கு கிடைப்பாங்க, சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏன்னா வேலை அழுத்தம் என்பது இந்த காலகட்டத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு இருக்குன்னு சொல்லிட்டோம். ஸோ அப்போ யாராவது ஒருத்தவங்க உங்களுக்கு சீனியரோ யாராவது ஒருத்தவங்க வந்து கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. சப்போர்ட் பண்ணி அந்த ஒர்க்கை ஷேர் பண்ணி முடிக்கிறதுக்கு இல்லை யாராவது ஒரு ஆளை போட்டு அந்த மாதிரி முடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இந்த கால, ஏன்னா சூழ்நிலைக்கு சாதகமாக இருக்கிற யாரோ ஒரு நண்பர் மூலம் உதவியோ யார் மூலியமாவது ஒரு உதவிகள் என்பது இந்த காலகட்ட மகர ராசிக்காரங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ அதனால் வாகனத்தில் போகும்போது கண்டிப்பாக கொஞ்சம் கவனமாக போகணும். வீட்டுக்காக ஏதாவது ஒரு பொருள்கள் என்பது இந்த காலகட்டத்தில் சேரக்கூடிய வாய்ப்புகள் என்பது. மேலும் எதுனா கணவன் மனைவி உறவு என்பது இந்த காலகட்டத்தில் மகிழ்ச்சிகரமாக இருக்கும். கணவன் மனைவிக்கு, மனைவி கணவனுக்கு ஏதாவது ஒரு கிஃப்ட் வாங்கக்கூடிய, கிஃப்ட் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்துடன் ஏதாவது ஒரு சுப நிகழ்வுகள் பங்கேற்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் கோயிலுக்கு போவாங்க, இல்லை திருமணம் போன்ற சுப காரியங்கள் அட்டன் பண்ணுவதற்கு நிறைய வாய்ப்புகளை இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுக்கு தொழில் அபரிவிதமான வளர்ச்சியும் இருக்குது, பொருளாதார ஆதாயம் இருக்குது. இந்த ஒரு விஷயமே உங்கள் வாழ்க்கையில் பால் பாயசத்தை போல இனிக்கும். நன்றி, வணக்கம்.